நீலகிரி மாவட்டத்தின் முதல் மாவட்ட ஆட்சியர் ஜான் சல்லிவன் பெயரில் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு ஹெக்டேர் பரப்பளவில் எண்பத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட புதிய பூங்காவை வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் க ராமச்சந்திரன் திறந்து வைத்தனர். நீலகிரியின் முதல் மாவட்ட ஆட்சியராக ஆயிரத்தி எட்நூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு இருந்த ஜான் சல்லிவன் நவீன நீலகிரியை உருவாக்கி இருநூறு ஆண்டுகள் நிறைவடைந்ததை கொண்டாடும் வகையில் பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்திட முதலமைச்சர் உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் வரை பல்வேறு நிகழ்ச்சிகள் ஜான் சல்லிவன் பேரில் நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஜான் சல்லிவன் முதன் முதலாக நீலகிரிக்கு வந்த கோத்தகிரி அருகே உள்ள கண்ணேரிமுக்கு பகுதியில் தனக்கென முதன் முதலாக ஒரு பங்களா அமைத்தார். தற்போது அப்பகுதியில் ஜான் சல்லிவன் நினைவிடமாக உள்ள நிலையில் ஜான் சல்லிவன் நீலகிரி மாவட்டத்தை கட்டமைப்பதில் பெரும் பங்கு ஆற்றியதன் நினைவாக மலைத்தோட்ட பயிர்களை நீலகிரியில் அறிமுகப்படுத்தியதன் நினைவாகவும் கோத்தகிரி கண்ணீர்முக்கு பகுதியில் அவர் நினைவாக சிறப்பு தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தோட்டக்கலைத்துறை சார்பில் எண்பத்தி எட்டு லட்சம் நிதி ஒதுக்கி நான்கு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு ஹெக்டேர் பரப்பளவில் ஜான் சல்லிவன் நினைவு பூங்கா அமைக்கப்பட்டது. இப்பூங்காவை வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் க ராமச்சந்திரன் ஆகியோர் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர். கோத்தகிரி மலையின் பசுமையான இயற்கை காட்சிகள் நடுவே அமைந்துள்ள இப்பூங்காவில் பல்வேறு வகையான பூச்செடிகள், அலங்கார மரங்கள், குழந்தைகள் விளையாடும் பகுதி, புல்வெளிகள் என மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் நீலகிரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு மேலும் ஒரு வரப்பிரசாதமாக பூங்கா அமைந்துள்ளது. ஜான் சல்லிவன் பூங்கா திறப்பு நிகழ்ச்சியில் வேளாண்மை உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு முதன்மை செயலாளர் செல்வி அபூர்வா, தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை இயக்குநர் குமரவேல் பாண்டியன், நீலகிரி மாவட்ட ஆட்சியர் திருமதி லட்சுமி பவ்யா தன்னீரு, கோத்தகிரி பேரூராட்சி தலைவி ஜெயக்குமாரி உட்பட அரசு துறையினர் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் பலரும் பங்கேற்றனர்.